அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி அறுபது நாட்களை எட்டியிருக்கிறது. ஒன்று ரெண்டு நாட்கள் அல்ல, ஒரு வருடத்துக்கு நான்கு நாட்கள் தான் குறைவு நமது கணக்குப்படி. இஸ்லாமிய ஆண்டு கணக்குப்படி ஒரு வருடத்தை வருடத்தை தாங்கிவிட்டது. தாக்கு பிடிக்கிறார்கள் இந்த இஸ்லாமிய போராளிகள். எந்த அளவுக்கு பேசப்படுகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் காசாவை ஹமாஸிடம் ஒப்படைத்து விட்டது. இப்பொழுது அதற்கு மனதில் இருப்பதெல்லாம் ஹிஸ்புல்லாவை பற்றித்தான். ஹிஸ்புல்லா போதுமான அளவுக்கு ஹிஸ்புல்லாவை பெரிய சேதத்துக்கு உள்ளாக்கி விட்டதாக இஸ்ரேல் கருதுகிறது. இரண்டாவதாக இஸ்ரேல் தனக்கு ஒரு மொரேல் பூஸ்டர் இருப்பதாக கருதுகிறது. இதெல்லாம் விஷன் சேனலில் வந்து இருக்கிறது, அதை டீட்டெயிலாக பாருங்கள். இங்கே வந்து நான் உங்களுக்கு ஈரான் பற்றி சில தகவல்களை சொல்ல விரும்புகிறேன். நேற்று நம்ம சொன்னோம்ல, தொடர்நடிங்கி பெகிஸ்கான் எதுவும் செய்ய மாட்டான்னு, மக்கள்லாம் கலந்துட்டாங்க. நம்ம சொன்னதை கேட்டுக்கிட்டு இல்லை. அதாவது அந்த மக்கள் ஈரான் போதுமான அளவுக்கு பாலஸ்தீன விஷயத்தில் கவனம் செலுத்தவில்லை. இவர் வளர்ச்சி வளர்ச்சிங்கிறாரு, அவன் உனக்கு பொருளாதார தடை பொருளாதார தடைங்கிறான். நம்ம வழக்கமாக ரஷ்யாவுக்கு வித்த மிசிலை வந்து குற்றம்னு காட்டி அதுக்கு பொருளாதார தடை விதிக்கிறான். நம்ம அணு ஆராய்ச்சியை பண்ணுறோமா, அதுக்கு பொருளாதார தடை விதிக்கிறான். இவர் பெகிஸ்கான் அமெரிக்காவினுடைய கண்ணசப்பில் வேலை செய்கிறார். இதுக்கிடையில இவன் பெகிஸ்கான் ஒரு வார்த்தையை விட்டுருக்கான், அதை பிடிச்சிக்கிட்டான் எல்லாரும். அமெரிக்கா பேச்சுவார்த்தை மூலம் தூ நாங்கள் காசா போரை நிறுத்தி விடுவோம் என்று சொன்னனால தான் நான் அட்டாக்கை டிலே பண்ணேன். இப்போ எங்கே இருக்கான் பார்த்தியா முனாஃபிக்கு? அதாவது ரைசியும் Abdullah Kian, Raisi president, Abdullah Kian வந்து ஃபாரின் மினிஸ்டர், இவங்க இருக்கும்போது இருந்தது. இவன் வந்த உடனே தலைகீழாக மாறி இருக்கிறது. இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, கொமேனியினுடைய சுப்ரீம் லீடர் என்ற அந்தஸ்தில் இருப்பதற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய காமினிக்கு தகுதி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும்னு மக்கள் சொல்றாங்க. ஐஆர்ஜிசி ரொம்ப நிமிர்ந்து நிற்கிறான், நான் விடமாட்டேன்னு. இப்போ ஈரான் என்ன செய்யிருக்கான்னா, நாங்கள் தாக்குவோம், வெயிட் ஃபார் it, நீங்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் டக்குன்னு தாக்குவோம், அப்போ உங்கள் எழுப்பி உங்களுக்கு செய்தி சொல்லுவோம்னு. ஆனால் மேஜர் ஜெனரல் முசவி என்ன சொல்லியிருக்கிறார்கள்னா, இப்போ உனக்கு சை இஸ்ரேலுக்கு சைக்காலஜிக்கலாக ஒரு ஸ்கோர் பாயிண்ட் கிடைச்சிருக்கலாம், விரைவில் நாங்கள் அதை அழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்களை நாம் மதிக்கிறோமோ அதே மாதிரி தான் இப்போ ஈரானுடைய ஸ்டேட்மெண்ட்டை மதிக்க வேண்டியது இருக்கிறது. இதில் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஈரான் யுத்தத்துக்கு போகக்கூடாது, அதுதான் புத்திசாலித்தனம். கிடையாதுயா, பழிக்கு பழி என்பது உடனே தீர்க்கப்படுவது பேர் தான் பழிக்கு பழி. அதுக்கு பிறகு நீ நடத்தினேன்னா அது யுத்தம் இஸ்லாத்தில். அதில் ரூஹ் இருக்கிறதுன்னு சொல்கிறான் தான், அதில் உயிர் இருக்கிறது இன்னும் சொல்ல. ஆனால் நீங்கள் ப்ரொபோர்ஷனேட்டாக தான் அதை வச்சுக்கிடணும், ஒன்றுக்கு ஒன்று தான் அதற்கு இது என்று சொல்லுகிறார். அந்த வழிமுறைகளை நீ பின்பற்றாவிட்டால் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கும் என்று இதே அலி காமனே பெகிஷ்கானிடம் சொன்னார். இப்போ அந்த சாபம் இறங்க தொடங்கி இருக்கிறதோ என்று என்ன தோன்றுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.